அமைச்சரே, நம் அரண்மனைக்குள் உள்ள உணவுகளை யார் திருடி செல்வது? காவலர்கள் என்னிடம் வந்து கூறினார்கள். அது என்னவென்று விசாரி. அந்த திருடனை பிடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆம் அரசரே, அந்த திருடனை கண்டுபிடிக்க சீக்கிரம் ஏதாவது முயற்சி செய்தே ஆக வேண்டும். காவலர்களை அழைத்து அந்த திருடனை பிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்க சொல்லுங்கள். அப்பொழுது அந்த திருடனை ஈஸியாக பிடித்து கொள்ளலாம் அரசரே. ம், அப்படியே ஆகட்டும். காவலர்களே, இந்த உணவு திருடனை நம்ம கண்டுபிடித்து ஆக வேண்டும். அதனால் நீங்கள் ஊர் முழுக்க தம்பட்டம் அடித்து அந்த திருடனை பிடித்து தருபவர்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுப்பதாக அறிவியுங்கள். அரசரே, உங்கள் கட்டளையின்படி தோ இப்பொழுதே செல்கிறோம் அரசரே. அந்த திருடனை கண்டுபிடித்து உங்கள் முன்னாடி நிறுத்துவதே எங்கள் பொறுப்பாக இருக்கும். ஆம் அரசரே, நாங்கள் நிச்சயம் அந்த திருடனை கண்டுபிடித்து உங்கள் முன்னாடி நிறுத்துவோம். வருகிறோம் அரசரே. ஆனால் ஒன்று காவலர்களே, அந்த வீரன் மிகவும் தைரியமானவனாகவும் வீரமாகவும் இருக்க வேண்டும். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே ஆகட்டும் அரசரே, வருகிறோம். இதனால் இந்த ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நம் அரச அரண்மனைக்குள் ஒரு திருடன் புகுந்து விட்டான் என்று தகவல் வந்துள்ளது. அதனால் தாங்கள் அந்த திருடனை கண்டுபிடித்து தருவதற்கு தக்க சன்மானமும் பரிசு பொருள்களும் அரசர் வழங்குவதாக அறிவித்துள்ளார். அரண்மனைக்குள் திருடன் உணவுகளை களவாண்டி செல்வதாக தகவல் வந்துள்ளது. அதை மக்களிடம் அறிவிக்க வேண்டும் என்றும் அந்த திருடனை பிடித்து தருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்குவதாக அறிவித்துள்ளார். டே மகனே ரவி, நீ மட்டும் இந்த திருடனை கண்டுபிடிச்சிட்டீன்னா அரசர்கிட்ட பேரும் புகழும் வாங்கலாம். உனக்கு அரசவையிலையும் வேலையும் கிடைக்கும். அதனால நீ போய் அந்த திருடனை கண்டுபிடிச்சிட்டு நல்ல பேரோட வீட்டுக்கு வாடா ராசா.
அப்பா, கவலைப்படாதீங்க. உங்க பையன் ரொம்ப அறிவாளி, புத்திசாலி. அதனால அந்த திருடனை ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். நீங்க எதுக்கும் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்கப்பா. நான் வெற்றியோட திரும்பி வரேன். போயிட்டு வரேன்ப்பா.
ரவி, உன் மேல நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன். அந்த நம்பிக்கையை நீ தான் காப்பாற்றணும். அரசர்கிட்ட நல்ல பேரும் மரியாதையோடையும் நடந்துக்கணும், சரியா?
கண்டிப்பாப்பா, நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன். அந்த திருடனை கண்டுபிடிக்கிறேன். போயிட்டு வரேன்ப்பா.
யாரப்பா நீ? இங்கு எதற்காக வந்திருக்கிறாய்?
அரசரே, எனது பெயர் ரவி. நான் அந்த திருடனை பிடிப்பதற்காக இந்த அரண்மனைக்கு வந்திருக்கிறேன்.
உன்னை பார்த்தாலும் புத்திசாலியான பையன் போல்தான் தெரிகிறாய். நீ கண்டிப்பாக அந்த திருடனை பிடித்திடுவாய் என்று நான் நம்புகிறேன். யார் அங்கே? காவலர்களே, இங்கே வாருங்கள். இந்த சிறுவனாகிய ரவியை அழைத்து கொண்டு அரண்மனை முழுக்க சுத்தி காட்டுங்கள். அரசே, இந்த சிறுவனா இந்த திருடனை பிடிக்க போகிறான்? பார்க்க இவ்வளோ குட்டியாக இருக்கிறான். இவன் பார்த்தா புத்திசாலி மாதிரி கூட தெரியவில்லை அரசே. கொஞ்சம் சிந்தித்து பாருங்களே. இவன் சிறுவன்தான், ஆனால் மிகவும் புத்திசாலியும் அறிவும் படைத்தவன். தாங்கள் முன் இவன் மிகவும் பெரியவன். புறம் பேசுவதை விட்டுவிட்டு அரசர் சொல்வதை கேளுங்கள். மன்னிக்க வேண்டும் அரசரே, இவன் சிறுவன் என்று நான் தவறாக எடை போட்டுவிட்டேன். என்றைக்கும் படிப்புக்கு பெரிய மதிப்புண்டு என்று நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். ரவி, இதுதான் எங்களுடைய சமையலறை. இங்கிருக்கும் உணவு தான் திருடு போகிறது. அது யார் திருடுகிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ரவி, இந்த அரண்மனை முழுவதும் நான் தேடி பார்த்து விட்டேன். ஒரு துப்பு கூட எங்களிடம் கிடைக்கவில்லை. நீதான் புத்திசாலி ஆயிற்றே, சீக்கிரம் கண்டுபிடிப்பாய் என்று நான் நம்புகிறேன்.
காவலர்களே, இந்த அரண்மனை முழுக்க நான் சுத்தி பார்த்து விட்டேன். இதில் ஒரு தடயம் என் கண்ணில் தென்பட்டது. அது என்னவென்றால், இங்கே பாருங்கள், ஒரு நாயின் காலடி தடம். அதுதான் உங்க உணவுகளை திருடி செல்கிறது. இன்று இரவு சிறு எலும்பு துண்டுகளில் மெழுகை தடவி வைப்போம். அதை உண்ணும் பொழுது அந்த பற்களில் மெழுகு ஒட்டிக்கொள்ளும். அப்பொழுது நாயால் ஒன்றும் செய்ய முடியாது. அது கத்தும் பொழுது ஈஸியாக அதை பிடித்து விடலாம்.
ஆஹா ரவி, நீ மிகவும் திறமைசாலிதான். நான் இப்பொழுது ஒத்துக்கொள்கிறேன். அவன் திறமையானவன், மிகவும் புத்திசாலியும் கூட. அதுவும் நன்கு படித்தவனாயிற்றே, அதனால் சீக்கிரம் கண்டுபிடித்து விட்டான்.
இப்பொழுது இரவு பன்னெண்டு மணி ஆகிறது. இப்பொழுது அந்த நாய் கண்டிப்பாக வரும். நீங்கள் போய் மறைந்து கொள்ளுங்கள். ஆஹா, இன்னைக்கு சமையல் ஆளை தூக்குகிறதே. இன்னைக்கு ஒரு பிடி பிடித்து விட வேண்டியதான். ஆஹா, இன்னைக்கு நமக்கு பிடித்த எலும்பு துண்டுகளாகவே இருக்கிறது. ம், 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 ம். சூப்பராக இருக்கிறதே. ம், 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 ம். ஐயையோ, இது என்ன? என் பற்களில் எலும்பு துண்டுகள் மாட்டிக்கொண்டன. யாராவது என்னை காப்பாற்றுங்களே, காப்பாத்துங்களே, காப்பாத்துங்களே. காவலர்களே, இங்கே வாருங்கள். அந்த திருட்டு நாயை நான் பிடித்து விட்டேன். அரண்மனையில் திருடு போக காரணம் இந்த நாய்தான். இதை அழைத்து செல்லுங்கள்.
உன்னுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த திருட்டு நாயை நீ பிடித்து விட்டாய். தினமும் இந்த நாய் இப்படிதான் திருடி திருடி எங்கள் உணவுகளை காலி செய்கிறது. நாங்கள் இரவு முழுக்க பட்னியாகவே கிடக்க வேண்டியதாக இருக்கிறது என்று மாட்டிக்கொண்டான். அரசரே, நாம் இரவில் உணவுகள் காணாம போக காரணம் இந்த திருட்டு நாய்தான். இதுதான் உணவுகளை உண்டு விட்டு செல்கிறது. இதை அருமையாக இந்த ரவி கண்டுபிடித்து விட்டான். உணவு திருடனை பிடித்ததற்காக இவனுக்கு பொற்காசுகளும் ஆபரணங்களும் கொடுத்து அனுப்புங்கள். அப்படியே ஆகட்டும் அரசரே.
இதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க? பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்கொள்வான். நீங்களும் இந்த மாதிரி திருடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.